Vidyasree Subramaniam, thought for the day. அவரோட பேர் வந்து சர் டேவிட் பிரெயில்ஸ்ஃபோர்ட். அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து டூ தௌசண்ட் செவனில் ஒரு சைக்கிள் டீமை வந்து அவர் வந்து எடுத்துக்கிறார். அதுக்கு வந்து இன்ஸ்ட்ரக்டராக போகிற போகிறார். அப்போ வந்து அந்த டீம் வந்து ரொம்ப ஒரு மீடியோக்கர் சாதாரண ஒரு டீமாக இருந்துச்சாம். இவர் வந்து இல்லை நான் அந்த டீம் தான் எடுத்துக்க போகிறேன்னு சொல்லிட்டு அவர் எடுத்துக்கிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, அவரோட ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணுறாரு. அந்த ஸ்ட்ராட்டஜி எப்படின்னா Improve by ஒன் பர்சன்ட், இதுதான் அவரோட ஸ்ட்ராட்டஜி. ஸோ இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒவ்வொரு பர்சன்டேஜ் மட்டும் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறாரு. ஆனால் எல்லா செக்மெண்ட்லேயும் பண்ணுறாரு. உதாரணத்துக்கு அந்த சைக்கிள் இருக்கு இல்லையா, அந்த சைக்கிளோட டயரை கொஞ்சம் சின்ன சைஸாக குறைக்கிறார். அப்புறம் வந்து அவங்க உட்கார சீட் இருக்கு இல்லையா, அதை ஒரு சின்ன மாடிஃபிகேஷன் பண்ணுறாரு. அப்புறம் அவங்க படுக்கிற தலவாணி இருக்கு இல்லையா, ப பலவிதமான தலவாணி கொடுத்து எந்த தலவாணியில் அவங்க நல்லா தூங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தலவாணியை ஒரு சின்ன மாற்றம் பண்ணுறாரு. அடுத்து வந்து கை கழுவுறதுக்கு எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாருன்னா, ஆப்ரேஷன் தேட்டருக்கு போவாங்களே சர்ஜன்ஸ் இருக்காங்களே, அது ஆப்ரேஷன் பண்ணுற டாக்டர்ஸ் இருக்குல்லையா, அவங்கள கூட்டிகிட்டு வந்து கை கழுவுற மெத்தட் எப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு எல்லாம் சொல்லித்தராங்க. எதுக்குன்னா இவங்க வந்து போ போட்டி முடிச்சதுக்கு அப்புறமும் முன்னாடியும் வந்து தேவையில்லாமல் இன்ஃபெக்ஷன் டிசீஸ் வந்து பிடிக்காமல் இருக்கிறதுக்கு, ஒரு சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு அவர் வந்து இந்த மெத்தடை யூஸ் பண்ணுறாரு. அப்புறம் என்ன பண்ணுறாருன்னா, கை கால் வலிக்கும் இல்லையா, அதுக்கு வந்து மசாஜ் ஜெல் இருக்குல்ல, ஒரு ஜெல் வச்சு என்ன பண்ணுவாங்க, ஒரு டைப் ஆஃப் ஜெல் வச்சு எல்லாருக்கும் யூஸ் பண்ணுவாங்க. அப்படி இல்லை, அவர் பலவிதமான ஜெல் கொண்டு வராங்க. எந்த ஜெல் போட்டால் யாருக்கு வந்து சீக்கிரமாக வலி யாரும், யாருக்கு வந்து சீக்கிரமாக சரியாக போகும்னு சொல்லிட்டு ஒரு டெஸ்ட் பண்ணி அவர் கொண்டு வராரு. டூ தௌசண்ட் எயிட்டில் அவங்க வந்து ஒலிம்பிக்கில் வந்து மெடல் வாங்கிறாங்க, கோல்டு மெடல் வாங்கிறாங்க, பல போட்டியை வின் பண்ணிடுறாங்க. டூ தௌசண்ட் செவனில் ஆரம்பித்து டூ தௌசண்ட் செவன்டீன் பத்து வருஷத்துக்குள்ளே கிட்டத்தட்ட நூற்றி எழுபத்தி எட்டு மெடல்ஸ் வாங்கிடுறாங்க. அறுபத்தாறு ஒலி போட்டிகளில் ஜெயிக்கிறாங்க. அந்த டீம் தான் இப்போ த டாப்பில் இருந்துச்சு பத்து வருஷமாக. இது எதனால் தெரியுமா, ஒரு பர்சன்ட், ஒரே ஒரு சதவீதம் சேஞ்ச் பண்ணால இது இது வந்து அச்சீவ் பண்ண முடிஞ்சது. அது நம்மளும் வாழ்க்கையில் ஒரு பர்சன்ட், ஒரே ஒரு பர்சன்ட் சேஞ்சஸ் பண்ணாவே பல விஷயங்களுக்கு ஜெயிக்க முடியும். ஒரு உதாரணத்துக்கு நம்ம புக்கே படிக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த புக்கு படிக்கிறதுக்கு டெய்லி ஒரு பேஜ் எடுத்து படித்தா கூட ஒவ்வொரு மைல் ஸ்டோன் எடுத்து வைக்க முடியும். பண்ணுற எல்லா வேலையும் அப்படி தான், செய்யலாம் செய்ய வேண்டாம், செய்யலாம் செய்ய வேண்டாம்னு சொல்லிட்டு குழப்பமாக இருக்கும் இல்லையா. ஒரு சதவீதம் ஒரு பர்சன்டேஜ் நீங்கள் ஸ்டெப் எடுத்து வச்சிங்கனாவே பல விஷயங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஓகேயா?